கரூர் மண்மங்கலம் குப்பிச்சிபாளையம் பகுதியில் குடிக்கொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ ஜெயவீர ஆஞ்சநேயர் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா. ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். கரூர் மாவட்டம் மண்மங்கலம் வட்டம் குப்பிச்சிபாளையம் கிராமத்தில் குடிக்கொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ ஜெயவீர ஆஞ்சநேயர் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் முன்னிட்டு ஆலயம் அருகே பிரத்யேக யாகசாலை அமைத்து முதல் கால யாக வேள்வி, இரண்டாம் கால யாக வேள்வி நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக மேளதாளங்கள் முழங்க ஆலயத்தின் சிவாச்சாரியார் யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட தீர்த்த கலச குடத்தை தலையில் சுமந்தவாறு ஆலயம் வலம் வந்து கோபுர கலசம் வந்தடைந்தார். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் ஜெய் ஆஞ்சநேயா கோஷங்கள் முழங்க கோபுர கலசத்திற்கு மகா கும்பாபிஷேக விழாவும், அதனைத் தொடர்ந்து சித்தி விநாயகருக்கு மகா கும்பாபிஷேக விழாவும் நடைபெற்றது. பின்னர் மூலவர் ஸ்ரீ ஜெயவீர ஆஞ்சநேயருக்கு பல்வேறு பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று மகா தீப ஆராதனை காட்டப்பட்டது. நிகழ்ச்சியில் ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.
என் பிரேம் பார்த்துக்கோ, என் பிரேம் பார்த்துக்கோ.